அன்பான மாணவர்களே, நாம் இன்று 2024ஆம் ஆண்டின் ஐந்தாம் தவணை பரீட்சை புவியியல் பாடத்தில் இடம்பெற்ற இரண்டாவது வினாவுக்கான உலகப்பட கேள்வியிலே எவ்வாறு உலகப்படத்தில் தரப்பட்டுள்ள விடயங்களை குறிப்பது என்பது தொடர்பாக பார்ப்போம். அதில் பார்த்தோமானால் தரப்பட்ட விடயங்களை பொருத்தமான நிறங்கள், குறியீடுகள் என்பவற்றை பயன்படுத்தி குறித்து காட்டுக என்று தரப்பட்டுள்ளது. ஆகவே நாங்கள் தரப்பட்ட விடயங்களை என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் பொருத்தமான நிறங்கள், குறியீடுகளோடு அதனை வரைந்து காட்ட வேண்டும். முக்கியமாக 9வது 10வது வினா எங்களுக்கு எவ்வாறு அடையாளம் கண்டு அதனை குறிக்க வேண்டும். அடையாளம் காணும் போது நாங்கள் அதன் இலக்கத்தை 9, 10 என குறிப்பிடல் வேண்டும். அந்த வகையிலே உலகப்படங்களை எவ்வாறு குறிப்பதென்று சொல்லி பார்ப்போம். முதலில் நாங்கள் தரப்பட்ட இடங்களை குறிக்கும் போது அது பொருத்தமான நிறத்தோடு குறிக்க வேண்டும். முதலாவது கொங்கோ நதி. அது ஆப்பிரிக்காவிலே கொங்கோ என்ற பிரதேசத்தில் உற்பத்தியாகும் இடத்தை சரியான பாதையில் காட்ட வேண்டும். அதை நாங்கள் நீர் கலரால் காட்ட வேண்டும். அடுத்தது விக்டோரியா ஏரி. விக்டோரியா ஏரியை அது நீலக்களத்தாலே ஆப்பிரிக்காவிலேயே அது காட்டப்படுறது. சரியான இட அமைவை நீங்கள் அதில் காட்ட வேண்டும். மற்றும் அட்லஸ் மலைத்தொடர், அது மூன்று நாடுகள் அதில் தொடர்புபட்டு காணப்படுது. அட்லஸ் மலைத்தொடரில் அந்த மூன்று நாடுகளையும் நாங்கள்
தொடர்புபடுத்தி
காட்ட வேண்டும். அதை நாங்கள் பிரவுன் கலரால் அதை அட்லஸ் மலையை காட்ட வேண்டும். மற்றது திபெத் மேட்டு நிலம். திபெத் மேட்டு நிலம் சீனாவில் திபெத் மேட்டு நிலம் இவ்வாறு அமைகின்றது. அடுத்ததாக நுல்லபார் சமவெளி, அது ஆஸ்திரேலியாவிலே காணப்படுகின்றது. அதை நாங்கள் பச்சை நிறத்தில் காட்ட வேண்டும். சமவெளிகள் எப்போதும் பச்சை நிறத்திலே காட்டப்படும். அடுத்ததாக இஸ்ரேல். இஸ்ரேல் மத்திய தரைக்கடலுக்கு அருகாமையில் காணப்படுகிறது. அதை நாங்கள் சிவத்த நிறத்தில் காட்டுகின்றோம். இஸ்ரேல் என்ற நாடு. அடுத்தது பட்டகோனியா பாலைவனம், அது தென் அமெரிக்காவில் காணப்படுகிறது. பாலைவனங்களை நாங்கள் காட்டப்படும் போது அதை நாங்கள் மஞ்சள் நிறத்தினால் காட்ட வேண்டும். அடுத்து கேட்கப்பட்ட பொது அறிவு வினா, உலக சுகாதார மையம் எங்கு காணப்படுகிறது? 10வது வினா. அதுக்கு நாங்கள் ஜெனீவா என்ற விடையை குறிக்க வேண்டும். அதன் இலக்கத்தை நீங்கள் குறித்து காட்டினால்தான் 9வது கேள்விக்கோ 10வது கேள்விக்கோ என விடை குறிக்கலாம். அடுத்தது 9வது 2023ஆம் ஆண்டு காலநிலை மாற்றம் தொடர்பான மாநாடு நடைபெற்றது துபாய். அது 9வது என்று போட்டு நீங்கள் துபாய் என்று குறிப்பீங்கள். மற்றது இன்னொரு தீவு கேட்டிருந்தது சீசல். அந்த சீசல் தீவு ஆப்பிரிக்காவுக்கு அருகாமையில் காணப்படுகிறது. அதுதான் சீசல் தீவு. இவ்வாறு 10 வினாக்களுக்கு நீங்கள் விடையையும் இலகுவாக அளிக்கக்கூடியதாக இருக்கும். இவ்வாறு பொருத்தமான நிறங்கள் குறியீடுகளை பயன்படுத்தி வரையும் போது அது பயனுள்ளதாக அமையும். ஆகவே நீங்கள் இந்த படங்களை அழகாகவும் நேர்த்தியாகவும் குறிப்பதனூடாக 10க்கு 10 புள்ளிகளை நீங்கள் பெறக்கூடியதாக இருக்கும். மேலும் 10 வினாக்கள், 10 உலகப்பட பயிற்சிகள் உங்களுக்கு நான் விளங்கப்படுத்தி போடுகிறேன். அதை பார்த்து கொள்ளுங்கள். நன்றி மாணவர்களே.